Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். ஆமேன். ஆண்டவர் சொல்லியிருக்காரு, இதோ நான் சீக்கிரமாய் வருவேன்னு. நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும், சீக்கிரமாக வருவேன்னு சொன்னாரே, எல்லாரும் அவர் வரப்போறார் வரப்போறாருன்னு அப்படி சொல்கிறாங்களே, ஆனால் இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் அவர் வரவே இல்லையே, வர மாதிரி தெரியலேன்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் உண்டாயிருக்கலாம். மேலும் நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்போம், இயேசு சீக்கிரமாக வரப்போறார் அப்படின்னு, ஆனால் 2000 வருடங்களாச்சு இன்னும் அவர் வரல அப்படின்னுட்டு. வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, அவர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, மனம் திரும்ப வேண்டும், ரட்சிக்கப்படணுன்றதுக்காக தான் அவர் தம்முடைய வருகையை லேட் பண்றாரு. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இன்னும் ஆண்டவரை அறியாத ஜனங்கள் இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. இந்த சுவிசேஷம் அவங்களுக்கும் அறிவிக்கப்படணும், எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணுன்றதுக்காக தான் ஆண்டவர் தம்முடைய காலத்தை இன்னுமே தாழ்த்திட்டு இருக்காரு. அதுவுமே நமக்காக தான். இன்னுமே அவர் வர டிலே பண்றதுக்கு இதுதான் காரணம். அதனால அவர் வருவாரா வரமாட்டாரா இந்த டவுட்டே உங்களுக்கு வேணாம். அவர் நிச்சயமா சீக்கிரமா பராக்கிரமசாலியா வரப்போறாரு. அதனால அவர் வருகைக்காக காத்திருக்கிற நாம கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சந்நிதியில காணப்படும்படி ஜாக்கிரதை உள்ளவங்களாக இருப்போம். கர்த்தருடைய இந்த நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுவோம். ஆமீன். God bless you.